రే, జీవితంలో ఎప్పుడు ఎవరిని తక్కువ అంచనా వేయకు.
టాలెంట్ ఆడిది.
Hi hello welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால் ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி தான் வீடியோ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அலைட் மோஷன் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட் எடுத்து இன்புட் பண்ணிங்க. இன்புட் பண்ணினா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். எடுத்தோடனே அதில் வந்து டெக்ஸ்ட் இருக்கும். டெக்ஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம கொடுத்துருக்கிற ஃபாண்ட்டை எப்படி இன்புட் பண்ணுறதுன்னு முதல்ல பார்க்கலாம். மேலே இருக்கிற அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே லாஸ்ட்டாக இன்புட்னு கேட்கும். நம்ம டவுன்லோட் பண்ண இதில் டவுன்லோட் இன்புட் இருக்கும் ஃபாண்ட்டு, அதை இன்புட் பண்ணிக்கிங்க. இன்புட் பண்ணிட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்தோடனே இப்போ நம்ம இன்புட் பண்ண டெக்ஸ்ட் வந்து இந்த இன்புட் ஆகிடும்.
రే.
இன்புட் ஆனதும் அடுத்து நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டுக்கு வந்து நம்ம இந்த ஃபாண்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற எல்லா டெக்ஸ்ட்டுக்கும் இதே ஃபாண்ட்டை தான் சூஸ் பண்ணணும். அதனால் எல்லா ஃபாண்ட்டுக்கும் டெக்ஸ்ட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டெக்ஸ்ட்டுலாம் சேர்த்து முடிச்சு அடுத்து நம்ம ஃபோட்டோ ஆட் பண்ண போகிறோம். இப்போ எடுத்தோடனே கீழே வந்து கொஞ்சம் நீட்டாக ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதை சூஸ் பண்ணி கலர் அண்ட் ஃபில்டரை கொடுத்து ஃபோட்டோவில் வந்துடுங்க. நம்ம தேவையான ஃபோட்டோவை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் தேவையான ஃபோட்டோ ஒன்று சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் ஐக்கனை கொடுத்துட்றேன். ப்ளஸ் ஐக்கனை கொடுத்த உடனே இப்படி தான் ஃபோட்டோ வந்து கீழேருந்து மேலே வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ இருக்கும். அதை சூஸ் பண்ணி கலர் அண்ட் ஃபில்டருக்குள்ளே போய் ஸ்டார் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு ஃபோட்டோவை சூஸ் பண்ணி ப்ளஸ் ஐக்கனை கொடுத்துங்க. அடுத்தது உங்களுக்கு இது ஃபிட்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம், இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஃபோட்டோவை சூஸ் பண்ணிட்டு அடுத்து அந்தமாதிரி கலர் அண்ட் ஃபில்டருக்குள்ளே போய் ஸ்டார் ஆப்ஷனுக்குள்ளே போய் நம்ம அடுத்து ஃபோட்டோ சூஸ் பண்ணி ப்ளஸ் ஐக்கனை கொடுத்து நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு ஃபோட்டோ, அடுத்து ரெண்டு ஃபோட்டோவுமே இந்தமாதிரி கொடுத்து கலர் அண்ட் ஃபில்டருக்குள்ளே போய் ஸ்டார் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் ஃபோட்டோவை சூஸ் பண்ணி ப்ளஸ் ஐக்கனை கொடுத்துடலாம். இந்தமாரி நம்ம வந்து அஞ்சு ஃபோட்டோவும் சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து இன்னொரு ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கிறோம். அஞ்சு ஃபோட்டோவும் இந்த ஸ்டார் கலர் அண்ட் ஃபில்டர் போய் ஸ்டார் ஆப்ஷனுக்குள்ளே போய் அடுத்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணி ப்ளஸ் ஐக்கனை கொடுத்து சூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ அஞ்சு ஃபோட்டோ நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு அஞ்சு ஃபோட்டோவுக்கு வந்து டெக்ஸ்ட்டு கீழேருந்து மேலே வர மாதிரி எடிட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ இந்த ஃபோட்டோ சரியாக வரல, அதனால் அந்த ஸ்டார் ஆப்ஷனுக்கு கீழே வந்து ஃபிட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோ கொஞ்சம் ஃபிட் ஆகிடும். எது எது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகலையோ அதெல்லாம் ஃபிட்டுன்னு கொடுத்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ தேவையான அளவுக்கு அதை பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஃபிட் ஆப்ஷனை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஃபோட்டோக்கு மேலே வந்து டெக்ஸ்ட்டு எப்படி ஆட் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதில் நம்ம ஏற்கனவே கொடுத்துருப்போம். அதை எடிட் டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நமக்கு என்ன வேர்டு வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு பேக் வந்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டில் ஒரு ஒரு ஃபோட்டோவுக்கு நிறையும் ஒரு ஒரு லெட்ரு. இப்போ நான் வந்து தேவாரா அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதனால் ஒரு ஒரு டெக்ஸ்ட்டையும் ஒரு ஒரு இது கொடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அஞ்சு டெக்ஸ்ட்டுக்கும் நம்ம வந்து அஞ்சு ஃபோட்டோவுக்கும் அஞ்சு டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும் சிக்ஸ் லெட்ரு வரதுனால நம்ம லாஸ்ட்டு இதுக்கு மட்டும் ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அடுத்து நம்ம வந்து ஃபோட்டோ வந்து சிங்கிள் சிங்கிள் ஃபோட்டோவாக ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதில் ஏற்கனவே ஆட் பண்ண அஞ்சு ஃபோட்டோவையும் திரும்ப வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த பீட் மார்க்கை வச்சு ஆட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு ஏற்கனவே நாங்கள் பீட் மார்க்கை வந்து கொடுத்து வச்சுருப்பேன் ஷேக் எஃபெக்ட்டு, அதை காப்பி பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணுற ஃபோட்டோவில் வந்து பேஸ்ட் பண்ணிட்டு பேஸ்ட் கொடுத்துருங்க. பேஸ்ட் பண்ணிட்டு ஏற்கனவே நாங்கள் கொடுத்து வச்சுருக்கிற இதை வந்து டெலிட் பண்ணுறேன். டெலிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஃபோட்டோவை சூஸ் பண்ணிட்டு பீட் மார்க்கில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் ஐக்கனை கொடுத்துட்டு ஃபுல் கம்போசிஷன் ஏரியாவை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பீட் மார்க் வச்சு அந்த ஃபோட்டோவை கட் பண்ணிட்டு ஆல்ரெடி நான் கொடுத்து வச்சுருக்கிற இதுக்குள்ளே போய்ட்டு எஃபெக்டில் போய்ட்டு காப்பி எஃபெக்ட் பண்ணிட்டு நீங்கள் சூஸ் போட் பண்ணுற ஃபோட்டோவில் வந்து பேஸ்ட் பண்ணுறேங்க. பேஸ்ட் பண்ணிட்டு நான் கொடுத்துருக்கிற ஃபோட்டோ வந்து டெலிட் பண்ணுறேங்க. டெலிட் பண்ணிட்டு இதேமாரி நம்ம இருக்கிற மீதி எல்லா ஃபோட்டோவும் நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டு இந்த லாஸ்ட்டாக பண்ண ஷேக் எஃபெக்ட்டே எல்லாத்துக்கும் பண்ண போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃபோட்டோவும் நம்ம வந்து எஃபெக்டாக பேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ வீடியோ எப்படி இருக்குன்னு ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்படி தான் வந்து வீடியோ ப்ளே ஆகும். நம்ம வீடியோ வந்து இப்போ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். நம்ம எக்ஸ்போர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி தேவையான குவாலிட்டியை சூஸ் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்ன்றதை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு thanks friends. நம்ம உங்களுக்கு பொன்னான நேரத்துக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.